ரைட், இது வந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு Support Seminar Chemistry paper അതിൻ്റെ ஏழாவது எம்சிக்யூ. இந்த பேப்பரோட லிங்க் வந்துக்கிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து செஞ்சு பார்த்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எம்ஜிசிஎல் டூ திண்மத்தின் நியம கரைசல் வெப்ப உள்ளுறை. அப்போ எம்ஜிசிஎல் டூ திண்மம், எம்ஜிசிஎல் டூ solid வேற கரைசல் வெப்ப உள்ளுறை. இந்த சொலிடை இப்போ கரைசல் வெப்ப உள்ளுறை என்றால் ஒரு திண்ம அயன் சேர்வை ஒன்று, எஸ் வந்துக்கிட்டு solid திண்ம அயன் சேர்வை ஒன்றை நாங்கள் நீரில் கரைச்சி அவரை அந்த கரைசல் நிலை அயன்களாக பெறுறது. அது எம்ஜிசிஎல் டூ திண்மத்தை நீரில் கரைச்சி நாங்கள் எம்ஜி டூ ப்ளஸ் கரைசல் நிலை அயன்களாக பெறுறது, ப்ளஸ் ரெண்டு சிஎல் மைனஸ் கரைசல். இப்படி பெறுற பெறுவதை தான் நாங்கள் சொல்றது நீரேற்றல் கரைசல் வெப்ப உள்ளுறை. அவரை கரைசலாக நாங்கள் நீரில் கரைச்சி கரைசலாக பெற்றுக்கொள்கிறோம். கரைசல் வெப்ப உள்ளுறை. அதன் பெருமானம் இருபத்தி மூன்று kilo joule mole minus one. இந்த இருபத்தி மூன்று kilo joule mole minus one என்று சொல்றது என்னென்னால், ஒரு மோல் ஒரு மோல் எம்ஜிசிஎல் டூ திண்மத்தினை கரைத்து எம்ஜி டூ பிளஸ் கரைசலையும் ரெண்டு சிஎல் மைனஸ் கரைசலையும் பெற்றுக்கொள்வதற்கு தேவைப்படுகின்ற சக்தி தான் வெப்ப வெப்பம்தான் இந்த இருபத்தி மூன்று kilo joule mole minus one. அடுத்த தரவு M G two plus gas Cl minus gas அயன்களின் நியம நீரேற்றல் வெப்ப உள்ளுறைகள். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜி டூ பிளஸ் கேஸ் இருக்கு, நான் வந்துட்டு போடுறேன் எம்ஜி டூ பிளஸ் கேஸ், இது வாயு நிலையில் இருக்கு. இந்த வாயு நிலை, அதாவது இந்த வாயு எடுத்து நீருக்குள்ள போட்டு கரைக்காங்க. கரைச்சால் என்ன வர போகுது? கரைசலாக மாற போறார், நீரோட சேர்ந்து கரைசலாக மாற போறார். அப்ப அதுக்குரிய அப்ப எம்ஜி டூ பிளஸ் கேஸை எம்ஜி டூ பிளஸ் எக்வஸாக மாற்றுவதற்குரிய வெப்ப உள்ளுறை பெருமானம் தரப்பட்டிருக்கு. அதான் நியம நீரேற்றல் வெப்ப உள்ளுறை மைனஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்று kilo joule mole minus one. இதிலிருந்து என்ன வழங்குது? ஒரு மோல் எம்ஜி டூ பிளஸ் கேஸை ஒரு மோல் எம்ஜி டூ பிளஸ் கரைசலாக மாற்றுவதற்கு தேவையான வெப்ப உள்ளுறை பெருமானம் தான் இது. அதே மாதிரி சிஎல் மைனஸுக்கும் தரப்பட்டிருக்கு. சிஎல் மைனஸ் கேஸ் அவரை சிஎல் மைனஸ் எக்வஸாக மாற்றுவதற்கு மைனஸ் முன்னூற்றி எண்பத்தி ஒன்று kilo joule mole minus one. இப்போ இந்த பெருமானம் என்ன சொல்லுது? ஒரு மோல் ஒரு மோல் சிஎல் மைனஸ் கேஸை ஒரு மோல் சிஎல் மைனஸ் எக்வஸாக மாற்றுவதற்கு தேவையான வெப்ப உள்ளுறை. ஆனால் இங்கே சமப்படுத்துறதுக்காக வந்து இங்கே ரெண்டு சிஎல் இருக்கிறதால நானும் இங்கே ரெண்டு சிஎல் மைனஸ். அப்போ ரெண்டு மூணு ரெண்டு வாரத்தால இவர் ஒரு மூலுக்குரிய பெருமானம், இவரை நான் ரெண்டால பெருக்கிறேன். ரைட், வந்த தரவை நான் யூஸ் பண்ணிட்டேன். அடுத்து எம்ஜிசிஎல் டூ திண்மத்தினது நியம சாலக வெப்ப உள்ளுறை. அப்போ எம்ஜிசிஎல் டூ திண்மத்தின் சாலக வெப்ப உள்ளுறை பெருமானம் என்னென்று கேட்க. சாலக வெப்ப உள்ளுறை பெருமானம் என்று சொல்றது என்னென்றால், சாலக வெப்ப உள்ளுறை என்றது அவர கேஸ், அதாவது எம்ஜி டூ பிளஸ் கேஸ் ரெண்டு சிஎல் மைனஸ் கேஸ்ல இருந்து எம்ஜிசிஎல் டூ திண்மம் வருவதற்கு தேவையான வெப்பம், அதாவது அதான் சாலக சக்தி. இந்த சாலகம், அதாவது எம்ஜிசிஎல் டூ சொலிட் எனப்படுகின்ற சாலகம் உருவாகுவதற்கு தேவையான வெப்ப உள்ளுறை பெருமானம் தான் அவரது சாலக சக்தி. இவர் எதிலிருந்து உருவாகுவார்? இந்த எம்ஜி டூ பிளஸ் கேஸ் ரெண்டு சிஎல் மைனஸ் கேஸ் வாயு நிலை வாயு நிலை அயன்கள்ல இருந்து அவர் உருவாக்கப்படுவார். வாயு நிலை அயன்களாக இருக்கி அதுல இந்த எம்ஜிசிஎல் டூ சொலிட் உருவாகுது. அதுக்குரிய டெல்டா ஹெச் தானே எனக்கு கேள்வியில கேட்டிருக்கு. இப்போ நான் ஒரு வெப்ப ரசாயன சக்கரம் ஒன்று உருவாக்கிட்டேன். இதுல இருந்து ஹெஸ்லோவை பயன்படுத்துறேன். அப்போ ஹெஸ்லோ நான் பயன்படுத்தினேன். ஹெஸ்லோ என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஹெஸ்லோ வந்துக்கிட்டு நிறைய பேருக்கு விளங்காம இருக்கு. அதாவது இப்போ நான் இப்போ இவரை நான் ஏ என்று எடுக்கேன், இவரை நான் ஏ என்று எடுக்கேன், இவரை பி என்று எடுக்கேன், இவரை சி என்று எடுக்கேன். இப்போ ஏயில இருந்து பி வருவதற்குரியது இல்லாட்டி நான் அப்படி எடுக்கேன். இப்போ இந்த இந்த வெப்பரசாயன சக்கர சக்கரத்துக்கு சியில இருந்து பி, சியில இருந்து பி, சியில இருந்து பி டிரெக்டாகவும் போகலாம். அதாவது இந்த இதுல இருந்து இவர் டிரெக்டா போறார். அப்படி இல்லை சியில இருந்து ஏக்கு போய் திரும்ப பிக்கு போகலாம். சியில இருந்து ஏக்கு போய் திரும்ப பிக்கு போகலாம். அதாவது சியில இருந்து டிரெக்டா பிக்கு போனாலும் சியில இருந்து ஏக்கு போய் பிக்கு போனாலும் இடம்பெற வெப்ப உள்ளுறை மாற்ற பெருமானம், இது தேவைப்படுற அந்த வெப்ப மாற்ற வெப்ப உள்ளுறை மாற்றம் சமனாக தான் இருக்கும். அப்ப சியில இருந்து நான் டிரெக்டா பிக்கு போறேன், அதுக்கு என்ன பெருமானம்? ஹெஸ்ஸின் லோவின் படி மைனஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்று தர மைனஸ் முந்நூற்றி எண்பத்தி ஒன்று தர ரெண்டு. அப்போ சியிலிருந்து பிக்கு போயிட்டு சமன். அது அந்த பாதை, இந்த பாதை சி டு பி பாதையும் சமன், C to A to B பாதையும் என்ன சமன் சமன் டெல்டா ஹெச் பிளஸ் இருபத்தி மூன்று. ஸோ இந்த பெருமானம் எனக்கு வருகிறது மைனஸ் இருபத்தி ஆறு ஐம்பத்தி மூன்று. இந்த ப்ளஸ் இருபத்தி மூணு வந்தால் மைனஸ் இருபத்தி மூன்று டெல்டா ஹெச். ஆகவே டெல்டா ஹெச்சின் பெருமானம் மைனஸ் இருபத்தி ஆறு எழுபத்தி ஆறு kilo joule mole minus one. So.